கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Jesus கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். August மாத வாக்குத்தத்தம் சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். Psalms chapter 50 verse 15. Call upon me in the day of trouble, I will deliver you and you will honor me. இந்த வசனத்தை இந்த மாத வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி இரண்டு சம்பவங்களை வேதாகமத்தில் இருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இரண்டாவது புதிய ஏற்பாட்டு காலத்தில் Jesus கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஏசாயா 37ஆம் அதிகாரத்தை வாசிச்சிங்கன்னா அங்கே எசேக்கியா ராஜா கர்த்தரிடத்துல ஒரு ஆபத்து காலத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். எப்பொழுது என்றால் அசிரிய ராஜா சனகெரிப் எல்லா தேசத்தையும் முற்றுகை போட்டு அதை ஆக்குபை பண்ணி யுத்தங்களினால் மேற்கொள்ளும் பொழுது எருசலேமை நெருக்கி கொண்டு வருகிறார். அப்பொழுது எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு நிருபம் அனுப்பப்படுகிறது. அந்த நிருபத்தை எசேக்கியா வாசித்த பின்பு அவன் கலங்குகிறான், மனம் கலங்குகிறான். அவன் நேராக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறான். அந்த நிருபத்தை கர்த்தருடைய பார்வைக்கு வைக்கிறான். ஆண்டவரிடத்துல வந்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி ஆண்டவரிடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறான். ஆண்டவரே, நீ பூமியின் ராஜாக்கள் எல்லாம் நீரே கர்த்தர் என்று அறியும்படிக்கு எங்களுக்காக நின்று வைராக்கமாக நின்று எங்களுக்காக நீர் வந்து ஒரு யுத்தத்தில் ஒரு வெற்றியை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறான். கர்த்தர் செவி கொடுக்கிறார். கர்த்தருடைய தூதனை அனுப்பி அங்கே வந்து அசிரியா பாளையத்தில் 1,85,000 பேரை அங்கே ஒரே இரவில் ஆண்டவர் வந்து சங்கரிக்கிறார். சங்கரிச்சிட்ட பிறகு அந்த எப்படி கர்த்தர் சொன்னாரோ அதே மாதிரி சனகெரிப் அந்த இடத்துக்கு வராம பின்னாடி போகிறான். கர்த்தர் அந்த ஆபத்து காலத்துல எருசலேமை விடுவித்தார். கர்த்தர் ஆபத்து காலத்துல எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டார். அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் நடக்கிறது. Jesus கிறிஸ்து படகுல Jesus கிறிஸ்துவோட கூட சீஷர்கள் போகின்றார்கள். ஒரு சுழல் காற்று வீசி அந்த படகு அமிழத்தக்கதாக ஒரு பெரிய சுழல் காற்று வீசுகிறது. தத்தளிக்கிறார்கள். ஆண்டவர் வந்து நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த சீஷர்கள்லாம் கேட்குறாங்க, ஆண்டவரே உமக்கு கவலை இல்லையா, நாங்கள் இப்படி அமிழ்ந்து போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாய்க்கிறார்கள். ஆபத்து காலம், உயிர் பயம், நிக்கட்டான சூழ்நிலை. ஆனால் கர்த்தர் எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அதற்றுகிறார். அது அமைதலாகிறது. அது அமைதலாகிறது மட்டுமல்ல, ஆண்டவர் ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிட்ட கர்த்தர் வந்து சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, அவர் அவர்களை நோக்கி ஏன் இப்படி பயப்பட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று அப்படின்னு கேட்குறாரு. அநேக சூழ்நிலையில நாமும் பயத்தினால்தான் அங்கலாய்க்கிறோம்.
ஒரு நெருக்கத்தில் அங்கலாய்க்கிறோம், ஒரு எதிர்காலத்தை பற்றி தெளிவு இல்லாமல் அங்கலாய்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர் கூட நடப்போம், வேதத்தை படிப்போம், ஜெபிப்போம், எல்லாம் பண்ணுவோம், ஆண்டவரோடு சம்பாஷித்து கொண்டிருப்போம். ஆனாலும் ஆண்டவர் நமக்காக செய்வார் என்ற விசுவாசம் மட்டும் நம்மில் குறைவுபடுகிறது. அது நமக்கு தாழ்ச்சியாக இருக்கும் பொழுது கர்த்தரை நாம் நம்பாமல் போகிறோம், கர்த்தருடைய கிரியைகளை நம்பாமல் போகிறோம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வந்து ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்க, உங்கள் கையின் கிரியைகளுக்கு நம்பிட்டு இருக்காதீங்க. இங்கே வந்து எசேக்கியா ராஜா அவனோட இராணுவத்தை நம்பலை. எசேக்கியா ராஜா அவன் தன்னை தானே நம்பவில்லை. அவன் பெரிய ராஜா, கண்டிப்பாக ட்ரெயின்டு பர்சனாக தான் இருந்திருப்பான், ஆனால் நம்பவில்லை. எசேக்கியா ராஜா வந்து அங்கே ஏசாயா தீர்க்கதரிசியும் இருக்கிறார். எப்படியும் தீர்க்கதரிசி முன்னாடியே ஒரு ஹிண்ட் கொடுத்து நம்மளை விடுவிப்பார் என்ற தைரியமும் கொள்ளலாம். ஆனால் முடியவில்லை. அவன் நேராக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறான். கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்ற ஒரு வசனத்தின் மேற்கோளாக அவன் நேராக போகிறான். நேராக போய் ஆண்டவர் எடுத்து பாதத்தில் விழுகிறான். ஆண்டவரே என்னை விடுவீங்க, நீரே கர்த்தர் என்று அறியும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை மகத்துவத்தை பிரஸ்தாபித்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தர் இறங்குகிறார். அதே போல தான் நாமளும் வந்து இந்த வசனத்துக்கு முன்னாடி வசனம் வந்து ஆண்டவர் தெளிவாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும், ரெண்டாவது உன்னதமானவருக்கு பொருத்தனைகளை செலுத்த வேண்டும். இது ரெண்டு விஷயத்துல நாம் உண்மையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உண்மையாக இறங்குவார். எக்காலத்துல கர்த்தரை எக்காலத்துல ஸ்தோத்திரிக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொன்னது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னார். எக்காலத்துலலாம் நம்மளுடைய கஷ்டமான சூழ்நிலைகளும், நம்ம கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியும், நம் கஷ்டத்தை கடந்து போகும்போதும், நம் புயல்களின் மத்தியிலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க பழகி கொள்ள வேண்டும். அநேக ஸ்தோத்திரங்களால் கிருபை பெருகும். கர்த்தர் நமக்காக இறங்குவார், தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவரே இறங்கியும் வருவார், அவர் நம்ம ஆதரிப்பார், அவரை நிலைநிறுத்துவார். நம்ம அது முடிந்த பிறகு ஆண்டவரிடத்துல வந்து ஒரு நன்றி பலி காணிக்கைகளை செலுத்த வேண்டும். எப்படி என்றால் ஸ்தோத்திர பலி தான். ஆண்டவரே உமக்கு நன்றி, என்னோடு கூட இருந்தீரே நன்றி, என்னோடு கூட இருந்து நீர் காரியத்தை செய்து முடித்தீரே நன்றி, உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கிறதை நான் அனுபவித்தேனே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம் நன்றி பலிகளை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் மிகுந்த நம்மை பற்றி மிகுந்த சந்தோஷப்படுவார். உங்களுடைய புயல்களின் மத்தியில், உங்கள் போராட்டங்கள் மத்தியில், உங்கள் துன்பங்கள் மத்தியில், உங்கள் கண்ணீர்கள் மத்தியில் நீங்கள் வந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். ஸ்தோத்திர பலிகளோடு விண்ணப்பம் பண்ணுங்கள். ஆண்டவரே நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், என்னுடைய ஆபத்து காலத்தில் மனுஷனுடைய ஹெல்ப்பெல்லாம் விருதா, ஆனால் நீர் எனக்கு சகாயர், நீர் எனக்கு உதவி செய்வீர் என்று நம்புகிறேன், நான் உம்மை நோக்கி அபயமிடுகிறேன் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக விடுவிப்பார். நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்துவீர்கள். மறுபடியும் வாசிப்போமா? சங்கீதம் 50:15, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் எல்லாவற்றிலும் வல்லவர், எல்லாவற்றிற்கும் போதுமானவர். அவர் சகாயர், உங்களை விடுவிப்பார், நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீர்கள். amen.